பேசலாமா? வணக்கம் நண்பர்களே, Madurai Meenavan. இப்போ கோதுமை பாக்கெட்டு கலக்கிறோம்.
அதாவது கட்லா கண்டா ரோகு சிசி இந்த மீன்லாம் எடுக்கிறதுக்காண்டி இந்த இது நாங்கள் கலக்கிறோம். பால் செட்டு போட்டு பாருங்கள். மைதா, இது என்னது?
மைதா மாவு.
அது மொதல் கலக்கினது கோதுமை, கோதுமை மைதா நண்பர்களே.
மொதல் கலக்கிறது கோதுமை மாவு. அது என்ன? அது இருக்கணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குவோம்.
இது என்ன, அது புரோட்டா மாவா?
இது மைதா தானே.
கோதுமை தான்.
பய விடுற, அதெல்லாம் பிக்காது.
நல்லா புரட்டிக்கிறணுமா?
ஆமாம், நல்லா பிரட்டினா தான் கெண்டை நல்லா வந்து வாசனைக்கு நல்லா எடுக்கும்.
ம்
நல்லா மிக்சட் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனாதான் நல்லா வரும்.
ம்
சிக்கன் பொடி பாக்கெட்டு வாசனைக்கு.
சிக்கன் பொடியா?
ம்,
நண்பர்களே சிக்கன் பொடி.
நல்லா இருந்துச்சு. நல்லா பூஸ்ட் பவுடர் விட்டு டீ பூஸ்ட் சொல்லிடு. இல்லை,
ம் சொல்லிடுறேன்.
Boost powder.
Boost packet ஒன்று போட்டுக்க நண்பர்களே. கட்லா பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எவ்வளோ சேர்மானம் சேர்த்தாதே அதை எடுக்க பிடிக்க முடியும்.
300 ரூபா, 300 ரூவா வந்துடுச்சு.
300.
பிடிக்கணும் இன்னைக்கு.
ஆமாம், முருகனை கும்பிட்டு ஆரம்பிப்போம். மேலே சிவன் இருக்கார்.
பெருசு தண்ணி மட்டும் பெருசு.
இந்த அப்படி இதில் அரைச்சது.
பெருசு எப்படியோ அவன்கிட்ட இறக்கி விட்டு இந்த பிடிச்சிங்க. இரு, அதை கலக்கிக்குவோம்.
இது சேர்க்கலாம்.
சேர்ப்போம். ம், சார், அந்த பாக்கெட்டை மட்டும் குத்தி ஒரு பாக்கெட்டை பிச்சு சத்துமா போயிட்டு ஒரு பாக்கெட்டை எடுத்து வந்துட்டு போட்டுருவோம்.
ஆ சரி நண்பர்களே, இப்போ வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த செட்டில் ஏற்றிக்கிருக்கேன் பாருங்கள்.
அந்த பையன் பாப்பா இருக்கிறாப்புல.
ஆமாம், இவர் பாப்பா கோர்த்து தருவார், அவர் தம்பி வந்து இதை ஏற்றுறாப்புல மாவை. ஸ்பைடர் செட்டா சாதா செட்டா?
அதை குத்திக்கிறலாம்ல.
ஒரு சில்லு குத்திருக்கோம்.
நண்பர்களே, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ போய் குண்டை தூக்கி போட போகிறோம். பார்ப்போம் வாங்க என்ன நடக்குதுன்னு. எடுப்பா எடுப்பா.
ஐயா வந்து இங்கிட்டு தூண்டி போட போகிறாரு.
ஐயா அன்பு எடுத்து நிற்கிறாப்புல.
ஆமாம், கம்பெடுத்து வந்த சிங்கம் யாருன்னு ஐயா நின்றுக்கு இருக்காரு.
போவோம். எல்லாரும் எல்லாத்தையும் அள்ளிட்டு வர முடியாதுல்ல? எல்லாமே அள்ள முடியாதா?
நண்பர்களே, இப்போ செட்டு போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. மீன் எதுவும் விழுந்திருக்கான்னு பார்க்க போய்க்கிருக்கேன், பார்ப்போம். நண்பர்களே, பால் செட்டு போட வந்தா இந்த பெரிய கண்டா இருக்குது. கண்டை புழக்க கீழே போய் ஆகா அப்படியே காட்டிடு போடியா. போட்டு போட்டு வலையில் போட்டு சரி.
நல்லா முடிச்சு விடுறது தெரியுமா? வர போல. ஏய், இதை எடியா சும்மா எங்க முடிச்சு விடுறியா?
அந்த வழக்குள்ள வச்சு எடுத்தோம்னா மண்டை மேலே வந்துடும். அப்படியே எடுத்து உள்ள விட்டுலாம். வெளியே வச்சு எடுத்தீங்கன்னா தவிர்ச்சுனா மிஸ் ஆயிரும்.
ஒரு சுத்தி விட்டாய்.
ம்.
வாட்டர் பண்ணிட்டு ஆறு சுத்துறத பாரு.
ஆ ஆ ஆ அப்படி
ஈஸியாக வர சொல்லியா? ஏய், இன்னொன்று வர கீழே ஓடியா. 3 வாட்டி போயிடுச்சியா?
3 பேருச்சா?
ஏய், நம்ம எங்கிட்டு ஈஸியாக வர சொல்கிறது கூப்பிட்டாச்சா?
ஈசா
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம். போ போ போ.
வரட்டும், அவன் வேணா கூச கரெக்டாக பிடிப்பேன்.
ஏய்
கத்தாதே அவன்கிட்ட சொல்லிட்டேன் நான்.
வரானா?
ம்,
பெருங்கண்ட மாதிரி தான் இருக்குது.
நானே சாமி புண்ணியத்தில் கருப்பையா புண்ணியத்தில்.
ஆமாம்.
அண்ணே, நீ மீனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, வேறு யாரையும் பேசக்கூடாது.
ஆ ஆ அதில் போய் சுற்றிக்கிறான் மரத்தில்.
அது இருக்கட்டும்.
வணக்கம் நண்பர்களே, ஒரு மீன் மாட்டிடுச்சு. என்ன மீன் பார்ப்போம். கடல் புண்ணியத்தில் கட்லாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒத்தா கம்புல மாட்டிடுச்சுடா.
வரட்டும் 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 வரட்டும், வந்துடாம என் காலுக்குள்ளே வந்து
ஒத்தா பெரு விட்டுறா ஈசா.
சரி வாப்போ, கரைக்கு போ.
கரைக்கு ஏற்றிரு.
ஈசா மெதுவா ஏத்த ஈசா,
இந்த ஆமாம் நண்பர்களே, இது கொஞ்சம் பெரிய கண்டை உள்ளே வச்சு எடுத்தோம்னா மிஸ் பண்ணிடுவோம்.
வாப்போம்.
அதனால் அண்ணன் ஐயா வந்து கரைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டாரு.
மெதுவா போடா.
வாடா விட்றா, மீன் அவ்வளோ இழுக்காதுடா, வந்துருவாடா, மயங்கி போச்சுடா. விட்றா
ஏய் ஈசா, விக்கு விக்குன்னு இழுக்குது ஈசா.
விட்றா மீனா
நரம்பு நீ லூஸ் விட்டு போ, லூஸ் விட்டு இழுத்துக்க.
விட்றா, அதான் திரும்பி திரும்பி பார்க்கணும்டா, வாடா.
முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிறாமா ஐயா, காலுக்குள்ளே வந்துடாமா.
சார் எனக்கு மனசே கேட்குது சார்.
மாடை ஓட்டுற மாதிரி ஓட்டி கூட்டு போங்க.
அந்த மாதிரி போயிருந்தா
சல்லி சல்லி கொட்டை கூட ஒரே ஆள் அணைஞ்சிருவான்.
நேர்ந்து வருதுடா.
இது அணையருக்கு ரெண்டு பேர் தேவைப்படுது.
ஏன்
இது முரட்டு பீஸாக இருக்குது.
என்ன ஆயிரா காக்கையிலே மிரள முடியாதுக்கடா.
சேவன் தம்பி அவங்க கூப்பிடுவாங்க. சேவன் இங்கே வந்து
நல்லா கறி,
என்ன மாதிரி இருந்து கிடக்கடா அது.
நல்லா கறி வச்சு கிடக்கியா. போன பழைய மீன் போல், போன வருஷம் மீன். ஏ கல், ஆ போட்டு போட்டோம். கல் கல்
கீழே புடுறா, நரம்ப விட்றா, கீழே புடுறா,
ஏய் மீனை போய் தண்ணி
நல்லா லாக்குறா ஈசா, போக மாட்டேன்.
கிஸ்ல புடுறா.
போட்டும் போட்டு போட்டு.
ஈசா
இந்த மீனை வந்து தண்ணிக்குள்ளே வச்சு எடுக்க முடியாது, வழுக்கும். நல்லா கரைக்கே கொண்டான்.
அதனால் கரைக்கு கொண்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
வர வர
யானை மாதிரி இருக்குது மேலே உடம்பு.
சொன்னோடி கேட்குற, கேட்க மாட்டேற இண்டி.
வைக்கிற ஒரு மாற்று அது தவிர்க்கவே முடியாதுடா.
கண்ணை பாரு.
நல்ல லாக்கு ஈசா.
சைடு வாயில் ஒரு லாக்கு, இங்கிட்ட ஒரு லாக்கு. அதான் தப்பிக்க முடியல.
இங்கிட்டு போயிடுவோம், அதாவது வழுக்கிட்டு போனாலும் போயிடும்.
5 கிலோ வருமா?
ம்
சரி கழட்டி விடுங்க, அதை போய் டக்குன்னு பார்ப்போம்.
வெள்ளை எண்ணெய் இப்போ கழட்டிக்கிருக்காங்க.
வெள்ளை யானை தான் இப்போ கழட்டிக்கிருக்காப்புல.
அண்ணே ஆகாதுண்ணே. முள்ளு நிமிர போகுதுண்ணே. பயப்படாதுண்ணே.
ஏய் சும்மா கடிச்சு
அந்த அளவுக்குலாம் கடிக்காதே அந்த மீன், சும்மா உள்ளே விட்டு எடுத்து விடியா. கோர்த்துருக்கு, அத்து விடு, அவ்வளோதான்.
பார்த்தேன் என் கையில் இலக்குடா.
பார்த்து.
விடுங்கண்ணே, போதுமாண்ணே. தூக்கிட்டு போவாங்கண்ணே.
ஓகே நம்மளே அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
வாங்க, போஸ்ட்டு போடுங்கண்ணே.
தூக்கி கையில் பிடிக்கிறீங்களா?
தூக்கி பிடிச்சேண்ணே.
ஏ வாடா ஈசா, நீ என்ன பிடிப்பேன்.
நீ பிடிண்ணே, சும்மா பிடிண்ணே.
வாடா ஈசா.
ஆ போதுண்ணே, நீங்கள் பிடிச்சா போதுண்ணே ஒரு ஆள்.
முரட்டு சிங்கம் சூப்பர், அருமை.
புதுசு அப்படியா?
எங்கள் குருநாதர் இருந்தா இருக்கார் பார்த்துக்குங்க. ஆ ஐயா தான்.
அண்ணே அந்த கேனான எங்கே வச்சுன்னு தெரியல.
ஃபோட்டோ பண்ணேனே, ஃபோட்டோ பண்ணு.
ஆ.
ஃபோட்டோ பண்ணு, போடுப்பா.